இன்னைக்கு பார்க்குறோம், இந்த பிளக்கார்ட்ஸ்லாம் தூக்கிட்டு போறாங்க. பிரியா அவர்கள் ஃப்ரண்ட்ல நடந்து போறாங்க, பின்னாடி அவங்கெல்லாம் வராங்க. இதெல்லாம் பார்த்தாலே ரொம்ப ஆர்கனைஸ்டா, ரொம்ப செயற்கையா அவங்க பண்றாங்க. இது இந்த அரசோட குணத்தை காட்டுது. பார்க்க முடியுது.
யாருக்கான அரசா நீங்க பாக்குறீங்க?
இவங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசு கிடையாது. இவங்க பேசுற சித்தாந்தம் வந்து சமூக நீதி, அம்பேத்கரியம், பெரியாரியம், மார்க்சியம், லெனினியம், நிறைய விஷயங்கள் பேசினாலும் இப்ப நான் சொன்ன தலைவர்கள் சித்தாந்தங்கள் எல்லாமே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான சித்தாந்தங்கள், அவங்களுக்கான தலைவர்கள் இவங்க.
ம். ஆமா. ம். ம்.
இதெல்லாம் இவங்க பேசினாலும் இவங்க அவங்களுக்கான தலைவர் கிடையாது. என்ன ஸ்டாலின் அவர்களும் திமுகவும் அவங்கெல்லாம் சோசியலிஸ்ட்.
ம்.
அவங்க ஒரு அப்பட்டமான ஒரு முதலாளித்துவ கட்சி. அவங்க அங்க இருக்கக்கூடியவங்க பெரும் முதலாளிகள் நிறைய பேர் திமுக இருக்காங்க.
ம்.
நான் சொல்றது தலைவர்கள்.
ம்.
இன்னைக்கு ஏசியால இருக்கக்கூடிய பெரிய முதலாளிகள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக இருக்கவங்க தான் மிகப்பெரிய முதலாளிகளா இருப்பாங்க.
ம்.
அதை யாரு கேட்கணும்? அதை நான் கேட்கக்கூடாது.
ம்.
பக்கத்துல உட்காந்துருக்க கம்யூனிஸ்ட் கேட்கணும். பக்கத்துல கம்யூனிஸ்ட் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. இவர் நாங்க சோசியலிஸ்ட் பேசும்போது இவங்க உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க.
இந்த கூட்டணின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதிகளா இருக்கக்கூடிய டாக்டர் thiruma, கம்யூனிஸ்ட் கட்சிகள், இவங்கெல்லாம் தான் இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளா இருக்காங்க. ஆனா அவங்களே என்ன சொல்றாங்க? இந்த ஆட்சி தாங்க 26ல தொடரணும், அதுதாங்க ஜனநாயகம், அப்பதாங்க பிஜேபி உள்ள வராது, RS உள்ள வராதுன்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க அதை?
பிஜேபி ஒரு சாக்கு போக்கு இவங்களுக்கு. பிஜேபின்ற ஒரு சாக்கு போக்கை யூஸ் பண்ணிட்டு இவங்க திமுக கிட்ட காம்ப்ரமைஸ் ஆகுறாங்க. இன்னைக்கு திமுகவை தாண்டி நிறைய கட்சிகள் இருக்கு தமிழ்நாட்டுல.
ம். ஆமா.
கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, விசிகே இருக்காங்க. அந்த கட்சிகள்லாம் ஏன் இருக்காங்க? அதுக்கு ஒரு தேவை இருக்கு.
ம்.
திமுக செய்யாத சில விஷயங்களை அவங்க செய்யணும் இல்லையா? அதுக்காக தான் அந்த கட்சிகள் இருக்காங்க.
ஆமா. ஆமா.
தொழிலாளர்களோட நலனை பாதுகாக்கிறதுக்கு கம்யூனிஸ்டுகள், ஒடுக்கப்பட்ட மக்களோட நலன்களை பாதுகாக்கிறதுக்கு விசிகே.
ம்.
ஏன்னா அந்த விஷயத்தை இவங்க பண்ணல திமுக.
ம். ம்.
திமுக ஒரு பிசிக்களுக்கான கட்சியா இருக்கும்போது திமுக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்கலன்ற போது அதை வென்றெடுக்க தான் விசிகே வராங்க.
ம். விசிகா வருது. ஆமா.
அங்கிருந்து தான் விசிகேக்கான அந்த தேவையே வருது.
ம்.
ஆனா அந்த வேலையை இப்ப பண்ண மாட்டேங்கிறீங்க. அதுக்கான காரணம் என்னன்னா திமுக அவங்கள உள்வாங்கிட்டாங்க, கம்யூனிஸ்டுகளை உள்வாங்கியாச்சு, எம்டிஎம்கேவை உள்வாங்கியாச்சு.
ம். ம். உள்வாங்கிடுச்சுன்னா மக்களுக்கு புரியுற மாதிரி என்ன சொல்ல வரீங்க?
உள்வாங்கியாச்சுன்னா பொலிட்டிக்கலா அவங்களோட ஸ்பேஸே இல்லாம பண்ணிட்டாங்க.
அவங்கள வந்து அடிச்சு துவைக்கிறாங்க, கூட்டு போயிட்டு கைது பண்றாங்க, இவ்வளவு அராஜகம் நடத்துறாங்க. வேங்க வயல்ல பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளி சொல்லிட்டாங்க. அதெல்லாமே இருந்தா கூட இதுக்கெல்லாம் கூட்டிட்டு வெளியே போயிடணுமா, வெளியே எங்க போறதுன்னு கேக்குறாங்க.
ஒன்ஸ் நீங்க திமுகவோட போய் கரைஞ்சிட்டீங்க, இல்லைன்னா கை கோர்த்துட்டீங்கன்னா அவங்கள சார்ந்து இருக்க ஆரம்பிச்சிருவீங்க.
ம்.
அவங்க உங்களுக்கு சில சீட்ஸ் தருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அதிகாரத்தை நீங்க ருசிச்சிருவீங்க. விசிகே கூட்டணி விட்டு உடஞ்சு வெளில வராங்கன்னு வச்சுப்போம். அடுத்து என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
ம்.
விசிகேல இருக்கக்கூடிய செகண்டரி லீடர்ஸ்லாம் விசிகே விட்டு திமுக போய் சேர்ந்துருவாங்க.
திமுக போய் சேர்ந்துருவாங்களா?
தாராளமா நிறைய பேர் சேருவாங்க.
இப்ப இருக்கிற எம்எல்ஏ எம்பியா?
எம்எல்ஏ எம்பின்னு சொல்ல வரல, முக்கியமான தலைவர்கள் அங்க போய் சேருவாங்கன்னு நான் சொல்லுவேன்.
முக்கியம்.
ஆனா திரு சீமான் மட்டும் அந்த மக்களுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு. பாதிக்கப்பட்ட மக்கள் நேர்ல போய் சந்திக்கிறாரு. பணியாளர்களை பெரும்பான்மையோர் பார்த்தீங்கன்னா அருந்ததி சமூகம். அந்த சமூகத்துக்கு எதிராக தான் சீமான் சொல்லிட்டு கட்டமைச்சாங்க. ஆனா அந்த மக்களுக்கு ஒருனா சீமான் தான் போய் நிற்கிறாரு. ஆனா அந்த சீமானே பிஜேபியோட பி டீம்னு சொல்றாங்க.
இந்த சிறிய கட்சிகளோட எதிர்பார்ப்பு வேறையா இருக்கு. மூன்றாவது அணி உருவாக்கணும், மாற்றம் கொண்டு வரணுன்றது அவங்களோட எதிர்பார்ப்பு இல்லை. அவங்களுக்குன்னு சில அன்றாட தேவைகள் இருக்கு. எலெக்ஷன் டைம்ல எனக்குன்னு சில தேவைகள் இருக்கு.
அன்றாட தேவைகள்னா அந்த அளவுக்கு மோசமாயிட்டாங்களா இவங்கெல்லாம்?
அதனாலதான் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க. இன்ஃபேக்ட் நீங்க என்ன பண்ணிருக்கணும், கம்யூனிஸ்டுகளும் விசிகேவும் களத்துல இறங்கி அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணிருக்கணும். ஆனா அந்த ஆமா போராட்டத்தை அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணிருக்கணும்.
போராட்டத்தை
தொழிலாளர்கள் அவங்க, ஒடுக்கப்பட்ட தொழிலாளர்கள் அவங்க. அப்ப இது யாரோட பிரைமரி ஒர்க்கா இருந்திருக்கணும்? உங்க சப்போர்ட் இல்லாம உங்களை மீறி களத்துல வந்து 13 நாள் போராடுறாங்க அவங்க. அதுக்கப்புறம் ஃபோர்ஸை யூஸ் பண்ணி அவங்க அங்கிருந்து அப்புறப்படுத்தப்படுறாங்க. அது நடக்கும் போதும் உங்களால பெருசா செயல்பட முடியல, எதுவும் கண்டிக்க முடியல. நீங்க சம்பிரதாயத்துக்கு சில விஷயங்கள் செய்தாகணுமேன்னு தான் செய்றீங்களே தவிர முழுமையா நீங்க அந்த மக்கள் பக்கம் நிக்கணும்னு நிக்கல. நாம் தமிழர் கட்சின்னு ஒரு சின்ன கட்சி 2016 ஃபர்ஸ்ட் டைமா கண்டெஸ்ட் பண்றாங்க. 8 வருஷத்துல 8% ஓட்டு வாங்குறாங்க. அலைன்ஸே வைக்கல, இந்த மாதிரியான பணபலம் இல்லை, அதிகார பலம் இல்லை, எதுவும் இல்லை. நீங்க இவ்வளோ எஃபோர்ட் போட்டு பாஜகவால 10% தான் வாங்க முடியுது. இந்த கட்சியால எந்த எஃபோர்ட்டும் போடாம தமிழ் மக்களோட சப்போர்ட்டை மட்டுமே வைத்து அவங்களால 8% ஓட்டு வாங்க முடியுது. அது காட்டக்கூடிய விஷயம் என்ன? இந்த மண்ணுக்கான அரசியல் அவங்க கையில இல்லை. இந்த மண்ணுக்கான அரசியல் அவங்க கையில இல்லைன்றத போது அதை நீங்க என்னதான் கஷ்டப்பட்டு அதை உள்ள புகுத்தினாலும் அது ஒரு பாயிண்ட் வரைக்கும் தான் போகும், அதுக்கு மேல அது போகாது.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு gabriel devadoss அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
தூய்மை பணியாளருடைய போராட்டம், 13 நாட்களுடைய போராட்டத்தை நீதிமன்ற உத்தரவு காரணம் காட்டி அவங்கள அடிச்சு இழுத்து கைது பண்ணியிருந்தாங்க. நம்ம எல்லாருமே அதை பார்த்துருப்போம். இன்னைக்கு காலையில சம்பவம் நடந்து ஒரு நாள் கூட ஆகலை, காலையில அதே தூய்மை பணியாளர்கள் வேற ஒரு 200 பேரை செட் பண்ணி முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி, ராம்கி நிறுவனத்தில் எங்களை சேர்த்தவரே நீர் வாழ்க, எங்களுக்கு காலை உணவு கொடுத்தவரே சொல்லிட்டு மேயருடைய தலைமையில வந்து சேகர்பாபுடைய தலைமையில போறாங்க. இன்னைக்கு காலையில முதலமைச்சரையும் பார்த்துருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இந்த ரெண்டு நிகழ்வையும்?
நடந்த விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. தூய்மை பணியாளர்களை ஸ்டார்டிங்ல இருந்தே தமிழக அரசு சரியா டீல் பண்ணல, ரொம்ப ரஃபாக தான் டீல் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் mayor priya அவர்கள் பேசுறாங்க. பேசும்போதும் முதல்வர் அவர்களும் உட்காந்து டீ குடிச்சாங்க, சாப்பிட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் பேசுறாங்க. அவங்க டிமாண்டு எங்களுக்கு ப்ரைவேட்டைசேஷன் வேண்டாம், எங்களோட சம்பளம் குறையக்கூடாது. அதை அட்ரஸ் பண்ணாம முதல்வர் அவங்க கூட உட்காந்து டீ சாப்பிட்டாங்கன்ற மாதிரி பேசுறாங்க. அதுக்கப்புறம் sekar babu என்டர் ஆகும்போது அவரும் ரொம்ப அக்ரெசிவா டீல் பண்றாரு, மீடியாவையும் அக்ரெசிவா டீல் பண்றாரு, மிரட்டல் துணியில பேசுறாரு. ஸோ ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டிய டிக்னிட்டியை அவங்க கொடுக்கல, டிக்னிஃபைடா அவங்கள ஹேண்டில் பண்ணல. அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறோம் நைட்டு வலுக்கட்டாயமா அவங்க அங்கிருந்து அகற்றப்படுறாங்க. நீங்க சொன்னது போல நீதிமன்ற உத்தரவை ஒரு சாக்கு போக்கா காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடியே 14 13 நாட்கள் அவங்க போராடுறாங்க. நீங்க அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் ஃபர்ஸ்டே செஞ்சிருக்கலாம். அதெல்லாம் செய்யாம கடைசியில நீங்க கோர்ட் உத்தரவை ஒரு சாக்கு போக்கா காட்டி நீங்க அவங்கள அங்கிருந்து அப்புறப்படுத்துறீங்க. அதுவும் ரொம்ப வயலண்டா பண்றீங்க. வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அவங்க என்ன பெரிய குற்றம் செஞ்சவங்களா, அவங்கள அந்த அடிச்சு இழுத்து இந்த விஷயங்கள்லாம் பண்றாங்க. இவ்வளவுத்தையும் பண்ணிட்டு இப்ப டேமேஜ் கண்ட்ரோல் மோட்ல இறங்குறாங்க. ஸோ அந்த மக்களையே கூப்பிட்டு நாங்கள் அவங்க கூட க்ளோஸாக தான் இருக்கோம், அவங்க எங்களை பாராட்டுறாங்கன்ற மாதிரியான இமேஜை கிரியேட் பண்றீங்க. திமுகவை பொறுத்தளவுல ஸ்டார்டிங்ல இருந்தே ரொம்ப இமேஜ் கான்சியஸா இருக்கிற ஒரு விஷயத்த பார்க்க முடியாது. அதுவும் குறிப்பா முதல்வர் அவர்கள் நம்ம இமேஜை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப கான்சியஸா இருக்காரு. இமேஜை நீங்க ப்ரொடெக்ட் பண்ணலாம், நிஜமாவே நல்ல தலைவரா இருந்து மக்களுக்கு நல்ல விஷயங்கள் செய்து ஒரு இமேஜை நீங்க கிரியேட் பண்ணலாம். ஆனா இங்க நடக்கிற விஷயம் என்னன்னா, ஒரு சைட்ல தொழிலாளர்களை ரொம்ப மோசமா டீல் பண்றீங்க, அடிச்சு வண்டியில ஏத்திட்டு போறீங்க. இன்னொரு சைட்ல அந்த இமேஜையும் நான் மெயின்டைன் பண்ணணும், மக்களுக்கான தலைவரா நான் இருக்கணும், மக்களுக்கான கட்சியா நான் இருக்கணுன்ற மாதிரியும் யோசிக்கிறீங்க. ஸோ அப்ப இதை பார்க்கும்போது ரொம்ப அபத்தமா இருக்கு. இன்னைக்கு பாக்குறோம், இந்த பிளக்கார்ட்ஸ்லாம் தூக்கிட்டு போறாங்க, பிரியா அவர்கள் ஃப்ரண்ட்ல நடந்து போறாங்க, பின்னாடி அவங்க எல்லாம் வராங்க. இதெல்லாம் பார்த்தாலே ரொம்ப ஆர்கனைஸ்டா, ரொம்ப செயற்கையா அவங்க பண்றாங்க. இவங்க ஒழுங்கு பண்ணது அப்படின்ற விஷயம் வந்து தெரியுது. ஸோ இது இந்த அரசோட குணத்தை காட்டுது. ஒவ்வொரு அரசுக்கும் ஒரு கேரக்டர் இருக்கும் இல்லையா, அந்த கேரக்டரை ரொம்ப தெளிவா காட்டுது. இவங்க யாருக்கான அரசு அப்படின்றத நம்ம பார்க்க முடியும்.
யாருக்கான அரசா நீங்க பாக்குறீங்க?
இவங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசு கிடையாது. இவங்க பேசுற சித்தாந்தம் வந்து சமூக நீதி, அம்பேத்கரியம், பெரியாரியம், மார்க்சியம், லெனினியம், நிறைய விஷயங்கள் பேசினாலும் இப்ப நான் சொன்ன தலைவர்கள் சித்தாந்தங்கள் எல்லாமே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான சித்தாந்தங்கள், அவங்களுக்கான தலைவர்கள் இவங்க. இதெல்லாம் இவங்க பேசினாலும் இவங்க அவங்களுக்கான தலைவர் கிடையாது, அவங்களுக்கான கட்சி கிடையாது, அவங்களுக்கான கவர்மெண்ட் இவங்க கிடையாது. அதனாலதான் அந்த மக்களை இவ்வளவு மோசமா கையாளுறாங்க. இப்ப அது அம்பலப்பட்டிருக்கு, ஒரு இஷ்யூ வந்தபோது அம்பலப்பட்டிருக்கு.
நீங்க சொல்றீங்க இல்லையா, இவங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசுற மாதிரி பேசுறாங்க, செயல்படல, நான் ஒத்துக்கிறேன். ஆனா இந்த கூட்டணின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதிகளா இருக்கக்கூடிய டாக்டர் thiruma, கம்யூனிஸ்ட் கட்சிகள், இவங்கெல்லாம் தான் இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளா இருக்காங்க. ஆனா அவங்களே என்ன சொல்றாங்க, இந்த ஆட்சி தாங்க 26ல தொடரணும், அதுதாங்க ஜனநாயகம், அப்பதாங்க பிஜேபி உள்ள வராது, ஆர்எஸ் உள்ள வராதுன்னு சொல்றாங்கல்ல, எப்படி பாக்குறீங்க அதை?
பிஜேபி ஒரு சாக்கு போக்கு இவங்களுக்கு. பிஜேபின்ற ஒரு சாக்கு போக்கை யூஸ் பண்ணிட்டு இவங்க திமுக கிட்ட காம்ப்ரமைஸ் ஆகுறாங்க. இன்னைக்கு திமுகவை தாண்டி நிறைய கட்சிகள் இருக்கு தமிழ்நாட்டுல. கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, விசிகே இருக்காங்க. அந்த கட்சிகள்லாம் ஏன் இருக்காங்க? அதுக்கு ஒரு தேவை இருக்கு. திமுக செய்யாத சில விஷயங்களை அவங்க செய்யணும் இல்லையா, அதுக்காக அந்த கட்சிகள் இருக்காங்க. தொழிலாளர்களோட நலனை பாதுகாக்கிறதுக்கு கம்யூனிஸ்டுகள், ஒடுக்கப்பட்ட மக்களோட நலன்களை பாதுகாக்கிறதுக்கு விசிகே. ஏன்னா அந்த விஷயத்த இவங்க பண்ணல திமுக. திமுக ஒரு பிசிக்களுக்கான கட்சியா இருக்கும்போது திமுக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்கலன்ற போது அதை வென்றெடுக்க தான் விசிகே வராங்க.
விசிகா வருது.
அங்க இருந்து தான் விசிகேக்கான அந்த தேவையே வருது.
ஆனா அந்த வேலையை இப்ப பண்ண மாட்டேங்கிறீங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, திமுக அவங்கள உள்வாங்கிட்டாங்க, கம்யூனிஸ்டுகளை உள்வாங்கியாச்சு, எம்டிஎம்கேவை உள்வாங்கியாச்சு.
ம். ம். உள்வாங்கிடுச்சுன்னா மக்களுக்கு புரியுற மாதிரின்னா என்ன சொல்ல வர்றீங்க?
உள்வாங்கியாச்சுன்னா பொலிட்டிக்கலா அவங்களோட ஸ்பேஸே இல்லாம பண்ணிட்டாங்க.
ஆ.
பேருக்கு கட்சின்னு ஒரு கட்சி இருக்கே தவிர அவங்கனால அந்த மக்களுக்காக செயல்பட முடியாது.
ஆ.
அவங்க திமுகவை சார்ந்து இருக்காங்க. இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் dmk இருந்து டொனேஷன் வாங்குறாங்க.
ம்.
அப்ப எப்படி நீங்க dmk எதிராக செயல்பட முடியும்? ஸோ ஏதோ ஒரு வகையில நீங்க திமுகவோட எக்ஸ்டென்ஷனா மாறிட்டீங்க. சிஸ்டர் ஆர்கனைசேஷன் வாங்கல்ல, ஏறக்குறைய ஒரு சிஸ்டர் ஆர்கனைசேஷன் மாதிரி மாறிட்டீங்க.
ம். ஆமா. ஆஹா.
உங்களால திமுகவை எதிர்த்து எதுவும் பண்ண முடியாது, திமுகவை கேள்வி கேட்க முடியாது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஸ்டாலின் அவர்கள் சோசியலிச கியூபாவை காப்பாற்றுவோம்ன்ற அந்த நிகழ்வுல போய் இருக்காரு.
ம். கலந்துக்கிறாரு. ஆமா.
இப்ப சொல்றாரு, நானுமே ஏறக்குறைய ஒரு சோசியலிஸ்ட் தான் அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
ஒரு கம்யூனிஸ்ட் தான். ஆமா.
கம்யூனிஸ்டுகள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இதை ஏன் எதிர்த்து பேச முடியல? என்ன ஸ்டாலின் அவர்களும் திமுகவும் அவங்கெல்லாம் சோசியலிஸ்ட்?
ம்.
அவங்க ஒரு அப்பட்டமான ஒரு முதலாளித்துவ கட்சி. அவங்க அங்க இருக்கக்கூடியவங்க பெரும் முதலாளிகள் நிறைய பேர் திமுக இருக்காங்க.
ம்.
நான் சொல்றது தலைவர்கள்.
ம்.
இன்னைக்கு ஏசியால இருக்கக்கூடிய பெரிய முதலாளிகள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக இருக்கவங்க தான் மிகப்பெரிய முதலாளிகளா இருப்பாங்க.
கல்வி வள்ளல்கள்.
கல்வி வளர்கள், இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருக்கலாம், எல்லாரும் இருக்காங்க.
ம்.
ஸோ இவங்களுக்கும் சோசியலிசமும் என்ன சம்பந்தம்?
ம்.
அதை யாரு கேட்கணும்? அதை நான் கேட்கக்கூடாது.
ம்.
பக்கத்துல உட்காந்துருக்க கம்யூனிஸ்ட் கேட்கணும். பக்கத்துல கம்யூனிஸ்ட் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. இவர் நாங்க சோசியலிஸ்ட் பேசும்போது இவங்க உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப உங்க சித்தாந்தத்தை அவங்க டேக் ஓவர் பண்றாங்க.
ம். ம். ம்.
உங்க கையில இருந்து அந்த ஐடியாலஜியை டேக் ஓவர் பண்ணி உள்ள அவங்க பாக்கெட்டுக்குள்ள போட்டுக்கிறாங்க.
ம்.
அதை எதிர்த்து உங்களால எதுவும் பேச முடியல. ஏன் பேச முடியல?
ம்.
நீங்க அவங்க சார்ந்திருக்கீங்க, அவங்கள மீறி உங்களால எதுவும் பண்ண முடியல, அதனால அமைதியா இருக்கீங்க.
ம். ம். இல்ல, நீங்க இவ்ளோ சொல்லியுமே வைக்கக்கூடியது ஒண்ணுதான். இப்ப 26 எலெக்ஷன் வரப்போகுது. கிட்டத்தட்ட எல்லாருமே கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 26லயும் வந்து இப்போ தூய்மை பணியாளர்கள் பெரும்பான்மையோர் பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகம். அந்த பட்டியல் சமூகங்களுக்காக மக்கள் நலனுக்காக கட்சி தொடங்குறது தான் டாக்டர் thiruma, அதுக்காக தான் விசிகா. அவங்கள வந்து அடிச்சு துவைக்கிறாங்க, கூட்டு போயிட்டு கைது பண்றாங்க, இவ்வளோ அராஜகம் நடத்துறாங்க. வேங்க வயல்ல பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளி சொல்லிட்டாங்க. அதெல்லாமே இருந்தா கூட இதுக்கெல்லாம் கூட்டுட்டு வெளியே போயிடணுமா, வெளியே எங்க போறதுன்னு கேக்குறாங்க.
அதான் இப்போ அவங்கள பொறுத்தளவுல ஒன்ஸ் நீங்க திமுகவோட போய் கரைஞ்சிட்டீங்க, இல்லைன்னா கை கோர்த்துட்டீங்கன்னா அவங்கள சார்ந்து இருக்க ஆரம்பிச்சிருவீங்க.
ம்.
அவங்க உங்களுக்கு சில சீட்ஸ் தருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அதிகாரத்தை நீங்க ருசிச்சிருவீங்க. உங்க கட்சியில இருக்கக்கூடிய நிறைய தலைவர்களே எங்களுக்கு அதிகாரம் வேணும் அப்படின்ற இடத்துக்கு வந்துருவாங்க.
ம்.
எங்களுக்கு கண்டிப்பா எம்பி சீட் வேணும், எம்எல்ஏ சீட் வேணும். அதை எதிர்பார்த்துட்டு கட்சிக்குள்ள நிறைய செகண்டரி லீடர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க அதை எதிர்பார்க்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
அது ஒரு விதமான ரெவன்யூவும் கிரியேட் பண்ண ஆரம்பிக்குது உங்க கட்சிக்கு இல்லையா.
ம். ம்.
அப்புறம் அதையும் சார்ந்த சிறிய கட்சிகள் செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எலெக்ஷன்னா எங்களுக்கு சில சீட்ஸ் வேணும், சில சலுகைகள் வேணும், சில உதவிகள் திமுக கிட்ட இருந்து எங்களுக்கு வந்தாகணும் அப்படின்ற இடத்துக்கு அவங்க போயிடுவாங்க. ஒன்ஸ் நீங்க அந்த சிஸ்டம்குள்ள போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்க கட்சி அது கரப்ட் பண்ணிடும்.
ம்.
அதிகாரம் பிளஸ் மணி ரெண்டும் சேர்ந்தா உங்க பார்ட்டி அது கரப்ட் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அது இல்லாம நீங்க இருக்க முடியாது. இப்ப விசிகே கூட்டணி விட்டு உடஞ்சு வெளில வராங்கன்னு வச்சுப்போம்.
ம்.
அடுத்து என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
ம்.
விசிகேல இருக்கக்கூடிய செகண்டரி லீடர்ஸ்லாம் விசிகே விட்டு திமுக போய் சேர்ந்துருவாங்க.
திமுக போய் சேர்ந்துருவாங்களா?
தாராளமா நிறைய பேர் சேருவாங்க.
இப்ப இருக்கிற எம்எல்ஏ எம்பியா?
எம்எல்ஏ எம்பின்னு சொல்ல வரல, முக்கியமான தலைவர்கள் அங்க போய் சேருவாங்கன்னு நான் சொல்ல வரேன்.
முக்கியமான தலைவர்கள் தான் 4 பேர் எம்எல்ஏவா இருக்காங்க.
எனக்கு பேர் யாரையும் மென்ஷன் பண்ண விருப்பம் இல்லை.
ஒருத்தர் மென்ஷன் பண்ண தேவை.
பட் நான் பாக்குறோம் இல்லையா, இப்ப விசிகல கூடிய சில லீடர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா விசிகே தலைமைக்கு விசுவாசமா இருக்கிறத விட அவங்க திமுக கூட ரொம்ப க்ளோஸா இருக்காங்க.
ஆ. ஆ. ம்.
ஈவன் கம்யூனிஸ்டுகளையும் அதை பாக்குறோம்.
ஆ.
திமுக செய்யக்கூடிய விஷயங்களை கம்யூனிஸ்டுகள் பயங்கரமா டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. டிவி டிபேட்ஸ்ல எல்லாம் பார்க்கும்போது அது கம்யூனிஸ்டுகளோட வேலையே கிடையாது.
ம்.
திமுக டிஃபெண்ட் பண்றது எதுக்கு, உங்க வேலையா? அந்த விஷயத்த பண்றீங்க.
கிடையாது. ம்.
விசிகே காரங்களும் அதை பண்றாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் நான் எதுக்காக சொல்றேன்னா, அவங்க இன்னைக்கு ஏதோ ஒரு வகையில திமுகவை சார்ந்து இருக்காங்க.
ம்.
திமுக கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய இந்த எம்எல்ஏ சீட்ஸ் நமக்கு வேணும், வேற சில சலுகைகள் நமக்கு வேணும்.
ம்.
அது இல்லைன்னா கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனைகள்லாம் வரும்.
இப்ப இந்த தூய்மை பணியாளர் இஷ்யூலயே நீங்க பாருங்க, எல்லாருமே போனாங்க, மக்களை பார்த்தாங்க, பிரஸ் மீட் கொடுத்தாங்க, வந்துட்டாங்க. ஆனா திரு சீமான் மட்டும் அந்த மக்களுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு, பாதிக்கப்பட்ட மக்கள் நேர்ல போய் சந்திக்கிறாரு. நான் ரெண்டு விதமா உங்ககிட்ட கேட்க விரும்புறேன். ஒண்ணு, அந்த பணியாளர்களை பெரும்பான்மையோர் பார்த்தீங்கன்னா அருந்ததியர் சமூகம், அந்த சமூகத்துக்கு எதிரான தான் சீமான் சொல்லிட்டு கட்டமைச்சாங்க. ஆனா அந்த மக்களுக்கு ஒண்ணுனா சீமான் தான் போய் நிக்கிறாரு. ஆனா அந்த சீமானை பிஜேபியோட பி டீம்னு சொல்றாங்க. இப்ப நீங்க சொல்ற மாதிரி இவங்கெல்லாம் எங்க போவாங்கன்னா சீமானோட சேர்த்து ஒரு புதிய ஒரு அணி கூட உருவாக்கலாம். ஆனா அப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்க. சீமானுடைய செயல்பாடையும் இந்த கூட்டணி கட்சியோட செயல்பாடையும் எப்படி பாக்குறீங்க நீங்க?
நீங்க சொன்னீங்க இல்லையா, சீமான் அவர்களோட சேர்ந்து ஒரு புதிய அணி உருவாக்கலாம்லாம் சொன்னீங்க இல்லையா, அது சொல்லும் போது தியரிட்டிக்கலா அது சாத்தியமான ஒரு விஷயம் மாதிரி நமக்கு தோணலாம்.
ம்.
பிராக்டிக்கலா அது சாத்தியம் கிடையாது. நான் சொன்னது போல இந்த சிறிய கட்சிகளோட எதிர்பார்ப்பு வேறையா இருக்கு.
ம். ம்.
மூன்றாவது அணி உருவாக்கணும், மாற்றம் கொண்டு வரணுன்றது அவங்களோட எதிர்பார்ப்பு இல்லை. அவங்களுக்குன்னு சில அன்றாட தேவைகள் இருக்கு. எலெக்ஷன் டைம்ல எனக்குன்னு சில தேவைகள் இருக்கு.
இல்ல, அன்றாட தேவைகள்னா அந்த அளவுக்கு மோசமாயிட்டாங்களா இவங்கெல்லாம்?
அதனாலதான் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க.
ஆ.
ஒடுக்கப்பட்ட மக்களோட தேவைகளை பூர்த்தி பண்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சியால அந்த வேலையை செய்ய முடியலன்னா அந்த அளவுக்கு மோசமாயிட்டாங்கன்னு தான் அர்த்தம்.
ம். ம்ஹும்.
அஃப்கோர்ஸ் நான் இப்ப thirumavalavan அவர்கள் ஒரு டால் லீடர், அவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நமக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, நம்ம பாட்டு கேமரா முன்னாடி வந்து என்ன வேணாலும் பேசலாம்.
ம். ம்.
நான் பிராக்டிக்கலா அரசியல் பண்றவங்களுக்கு நிறைய வேற அழுத்தங்களும் இருக்கும், அதெல்லாம் அவருக்கு இருக்கு அந்த சிக்கல்கள்லாம், அது நமக்கு புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
ஆனா நம்ம சாமானியனா பார்க்கும்போது மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாக்குறோம், இந்த சிக்கல்கள்லாம் இருக்கு. ஒரு பெரிய பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையில பெரிய ஒரு ரோல் உங்களால பிளே பண்ண முடியல. இன்ஃபேக்ட் நீங்க என்ன பண்ணிருக்கணும், கம்யூனிஸ்டுகளும் விசிகேவும் களத்துல இறங்கி அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணிருக்கணும். ஆனா அந்த ஆமா போராட்டத்தை அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணிருக்கணும்.
போராட்டத்தை.
தொழிலாளர்கள் அவங்க, ஒடுக்கப்பட்ட தொழிலாளர்கள் அவங்க, அப்ப இது யாரோட பிரைமரி ஒர்க்கா இருந்திருக்கணும்?
ம்.
நீங்க களத்துல இறங்கி ஆர்கனைஸ் ஆயிருக்கணும். அந்த மக்கள் மத்தியில நீங்க அவேர்னஸ் கிரியேட் பண்ணியிருந்திருக்கணும், எல்லாம் வாங்கன்னு நீங்க சேர்க்கணும். ஆனா உங்களை மீறி அந்த மக்கள் போராடுறாங்க.
ம்.
உங்க சப்போர்ட் இல்லாம உங்களை மீறி களத்துல வந்து 13 நாள் போராடுறாங்க அவங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஃபோர்ஸை யூஸ் பண்ணி அவங்க அங்கிருந்து அப்புறப்படுத்தப்படுறாங்க.
ம்.
அது நடக்கும் போதும் உங்களால பெருசா செயல்பட முடியல, எதுவும் கண்டிக்க முடியல. நீங்க சம்பிரதாயத்துக்கு சில விஷயங்கள் செய்தாகணுமேன்னு தான் செய்றீங்களே தவிர முழுமையா நீங்க அந்த மக்கள் பக்கம் நிக்கணும் நிக்கல.
இல்ல, ஒரு இஷ்யூ பேஸ்ல வந்து எதையுமே அணுக முடியாது. உதாரணத்துக்கு வேங்கைவயல் எடுத்துங்க. அந்த பிரச்சனை நடக்கும்போது எல்லாமே thiruma அவர்கள்ட்ட என்ன கேட்டாங்கன்னா, நீங்க வந்து வேங்க வயல்ல பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளி சொல்லிட்டாங்க, அதை நீங்க எதிர்க்கிறீங்களா? ஆமா எதிர்க்கிறேன். ஆனா இதுக்காகலாம் கூட்டிட்டு வெளியே போக முடியாதுன்னு அவர் சொல்றாரு. இதுக்காகலாம் இப்படி போகணுமா? தூய்மை பணியாளர்கள் அடிச்சிட்டாங்களா கூட்டிட்டு வெளியே போகணுமா அப்படின்னு கேட்கறாங்க. அப்போ கூட்டணி அப்படின்றதே வந்து வெறுமனையே அந்த தேர்தல் அதிகாரத்தை பத்தி மையப்படுத்தி மட்டுமே தான் இருக்குதா, இல்ல மக்களுக்கானதா ஒரு துளியும் இல்லையா?
இப்போ அது நான் புரிஞ்சுக்கிறேன், நீங்க ஒரு இஷ்யூவை மையமா வச்சு வெளியே போக முடியாது. ஆனா நீங்களே சொல்றீங்க மக்களுக்கு கேஸ்டிஸ்ட் ஃபீலிங் அதிகமாகிக்கிட்டே இருக்குன்ற பாயிண்ட்டை நீங்க சொல்றீங்க.
ம்.
ஸோ இங்க திராவிட கட்சிகள் பவர்ல இருக்காங்க.
ம். ம்.
அவங்க சொல்றது என்ன, நாங்க முற்போக்காளர்கள்னு சொல்றாங்க. அப்ப நேச்சுரலா 50 இயர்ஸ் நீங்க பவர்ல இருக்கிறீங்கன்னா சொசைட்டி பெட்டர் தான் ஆகணும்.
ம்.
ஆனா சொசைட்டி மோசமாகுது. இது thirumavalavan அவர்களே ஒத்துக்கிறார், சொசைட்டில கேஸ்டிஸ்ட் ஃபீலிங் அதிகமாகுதுன்னு.
ம்.
அப்ப இங்க யார் பிரச்சனை?
ம்.
இங்க திமுக தான் இப்ப பிரச்சனை.
ம்.
மற்ற திராவிட கட்சிகளும் பிரச்சனைன்னு வச்சுப்போமே, இவங்க தான் பிரச்சனை.
ம். ம்.
அப்ப நீங்க அவங்களுக்கு எதிராக தானே சண்டை போடணும்.
ம்.
அப்ப நான் ஒரு இஷ்யூன்னு சொல்லல, இப்ப கேஸ்டிஸ்ட் ஃபீலிங்ல அதிகமாகுதுன்னா நிறைய வன்முறை சம்பவங்கள் நடக்குது, ஆணவ கொலைகள் நடக்குது, உங்க கொடிக்கம்பத்தை நட்ட முடியல, இப்ப இந்த மக்கள் இப்படி மோசமா நடத்தப்படுறாங்க. இது ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட் கிடையாது. ஓவராலா இந்த சிஸ்டமோட கேரக்டரை, குணத்தை இது காட்டுது. இங்க இருக்கக்கூடிய கட்சிகளோட குணத்தை காட்டுது. நீங்க யாரை எதிர்த்து அரசியல் பண்ணணுமோ அவங்களை எதிர்த்து அரசியல் பண்றதுக்கு நீங்க தயாரா இல்லை. நீங்க என்ன பண்றீங்கன்னா ஷார்ட்கட் பாக்குறீங்க.
ம்.
ஸோ இருக்கக்கூடிய அந்த சிஸ்டமுக்குள்ளேயே முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன ஸ்பேஸ் கிரியேட் பண்ணலாம்னு பாக்குறீங்க. ஆனா போக போக அந்த ஸ்பேஸ் சுருங்கிக்கிட்டே இருக்கு. ஏன்னா நான் சொன்னது போல நம்ம தமிழ் சமூகத்துல இப்ப அந்த கேஸ்டிஸ்ட் ஃபீலிங் அதிகமாயிட்டு இருக்கு, பிரச்சனைகள் அதிகமாகுது. ஸோ உங்களுக்கான ஸ்பேஸ் அப்ப கம்மி தான் ஆகும்.
ம்.
நீங்க ஏதோ ஒரு பாயிண்ட்ல இதுல இருந்து வெளில வந்து அந்த மக்களுக்காக ஸ்ட்ராங்கா சண்டை போடணும். அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கான கெப்பாசிட்டி கம்யூனிஸ்டுகளுக்கும் விசிகேக்கும் இல்லை.
ம்ஹ்ம்.
ஏன்னா அவங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கு ப்ராக்டிக்கலா சில பிரச்சனைகள்லாம் இருக்கு, களத்துல அரசியல் பண்றதுல நிறைய சிக்கல்கள்லாம் இருக்கு.
ம்.
ரெண்டாவது சீமான் அவர்களை பத்தியும் கேட்டீங்க. அவரை பொறுத்தளவுல ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த இஷ்யூவை சப்போர்ட் பண்றாரு, களத்திலையும் போராட்டத்திலையும் கலந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த மக்கள் மோசமா ஒடுக்கப்படும் போது அவங்களோடையும் அவர் நிக்கிறார். ஸோ இது அந்த கட்சியோட அந்த தலைவரோட கேரக்டர் அது காட்டுது, அவங்க இந்த மக்களை எப்படி பாக்குறாங்கன்னு காட்டுது. இதே இது தமிழக அரசை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க எப்படி இதை ஹேண்டில் பண்றாங்க. இப்ப ஐசோலேட்டட் இன்சிடென்ட்டா அதை பார்க்க முடியாதுங்க. நான் இதை வந்து ஐசோலேட்டட் இன்சிடென்ட்டா நான் இதை பார்க்கல. ஏன் பார்க்கலன்னா, மிகவும் ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்க இல்லையா?
ம். ஆமா.
ஸோ மிகவும் ஒடுக்கப்பட்ட மக்களை தான் நீங்க ப்ரொடெக்ட் பண்ணணும்.
ம்.
இந்த மக்களை சொசைட்டில ஒரு சாதிய பார்வையோட பாக்குறாங்க, அவங்கள சரியா சொசைட்டி உள்வாங்கிக்கிறது இல்ல, சொசைட்டியோட அவங்களுக்கு சரியா இன்டெகிரேட் ஆக முடியல. நீங்க பிரைவேட் கையில போய் அவங்கள கொடுத்தீங்கன்னா டாப் டு பாட்டம் அவங்கள சுரண்டுவாங்க, எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க.
ம். ஆமா, ஆமா.
ஸோ நீங்க அப்ப
இல்ல இதுவே சுரண்டல் தானே. 23,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்கவன போயிட்டு நீ 16,000க்கு போடான்னு சொல்லி நியாயப்படுத்தக்கூடாது. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அது.
கரெக்ட். ஸோ அவன் என்ன யோசிக்கிறான்னா, நம்மளை விட்டா எங்கேயும் போக முடியாது, அவங்களுக்கு இங்கே தான் வந்தாகணும், இந்த சொசைட்டியில் அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு இருக்கு, அதை யூஸ் பண்ணி நம்ம அவங்ககிட்ட இருந்து உழைப்ப சுரண்டிடலான்றதான் அவனோட லாஜிக். ஒரு நியாயமான அரசா இருந்தா உள்ளதுலயே ஒடுக்கப்பட்ட மக்கள் கூட தான் நீங்க சாலிடா நிக்கணும். இப்ப இவரு முகமது அலி ஒன்று சொல்லுவார், நான் ஒருத்தனை எப்படி நான் கணக்கு பண்ணுவேன்னா, என்ன அவன் எப்படி நடத்துறான் அப்படின்றத வச்சு அவனை ஜட்ஜ் பண்ண மாட்டேன், அவனுக்கு கீழே இருக்கவன் எப்படி நடத்துறான்றதை வச்சுதான் அவனோட தராதரத்தை நான் கணிப்பேன் அப்படின்ற பாயிண்ட்டை சொல்லுவார்.
ம். ம்.
இங்கேயும் அதே தான், உள்ளதுலேயே ஒடுக்கப்பட்ட மக்களை நீங்க எப்படி கையாளுறீங்க, அவங்களை எப்படி ஹேண்டில் பண்றீங்க, அதை வச்சுதான் உங்களோட தராதரம் என்ன, உங்களோட அந்த குணம் என்னன்றதை நம்ம கணிக்க முடியும்.
ம். இப்போ எலெக்ஷன் வரப்போதே அப்படின்ற ஒரு அச்சம் கூட இல்லாம திமுக அரசு இப்படி கையாளுது இல்லையா? அந்த மனநிலை என்னன்னு பாக்குறீங்க நீங்க?
இப்ப திமுகவை பொறுத்தளவுல அவங்க 4 வருஷமா பண்ற எல்லா விஷயமும் இந்த எலெக்ஷனுக்காக தான். எலெக்ஷன்ல ஜெயிக்கணுன்றதான் அவங்களோட ஒரே விஷயம்.
ம்.
எலெக்ஷன் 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 தான்.
ம்.
அப்படி இருக்கும்போது 13 நாள் இந்த மக்கள் போராடுறாங்க. இந்த மக்களோட போராட்டம் திமுக அரசுக்கு நிறைய பிரச்சனைகளை கிளப்புது, இமேஜை உடைக்குது.
ம். ம்.
ஆனா இருந்தாலும் ஏன் ரிவர்ஸ் போக மாட்டேங்கிறாங்க? ரிவர்ஸ் போறது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது, பெரிய பணம் ஒன்றும் இன்வால்வ் ஆகல. பேசாம ரிவர்ஸ் போகணும்னா போயிருந்திருக்கலாம். ஆனா திமுக அதை ஏன் பண்ணலன்னா, திமுகவுக்கு வேற ஒரு அச்சம் இருக்கு. இன்னைக்கு தூய்மை பணியாளர்களை தாண்டி மற்ற அரசு ஊழியர்களுக்கும் நிறைய அதிருப்திகள் இருக்கு.
ம்.
இன்னைக்கு ஆசிரியர்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, டாக்டர்ஸுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, டிரான்ஸ்போர்டேஷன் ஒர்க்கர்ஸுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ஆமா.
நீங்க இந்த இடத்துல வளைஞ்சு கொடுத்து ரிவர்ஸ் போனீங்கன்னா அடுத்தது எல்லாரும் களத்துல வருவாங்க. எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது அவங்களுக்கும் தெரியும் திமுக மேல அழுத்தம் போடணும்னா இதுதான் கரெக்டான டைம்னு. எலெக்ஷன் கிட்ட வரும்போது அவங்களும் போராடுவாங்க, அதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு. தொழிலாளர்கள் அழுத்தம் போடலாம், அரசு மேல போட வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஸோ அப்ப திமுக என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்மளோட அந்த இமேஜை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும், நாங்க ஸ்ட்ராங்கா தான் இருக்கோம், ரிவர்ஸ் போக மாட்டோம் அப்படின்ற அந்த இடத்துல இருக்கணும்னு பாக்குறாங்க.
இப்போ எலெக்ஷன்ல இது பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு இவ்வளோ மக்களை அடிக்கிறாங்க, அவ்வளோ பேர் கண்ணீர் சிந்துறாங்க, அவ்வளோ பேருடைய பாவம் இருக்கு.
கண்டிப்பா
ஆனா இது எதுவுமே வந்து எலெக்ஷன்ல வந்து பிரதிபலிக்காது அப்படின்னு பல பேர் சொல்றாங்க.
அது எப்படி பிரதிபலிக்காம இருக்கும்? அவங்கெல்லாம் மக்கள்ல.
மறந்துடுவாங்க, பணம் கொடுத்துருவாங்க. 500 ரூபாய் ஒரு ஓட்டுக்கு, 300 ரூபாய் ஒரு ஓட்டுக்கு கொடுத்தா முடிஞ்சு போச்சு.
இன்னைக்கு நம்ம அரசியல் மாற்றம்லாம் வராதுங்க, அதெல்லாம் கஷ்டங்கள்லாம் பேசிட்டு இருக்கோம். ஆனா இந்த மக்கள் என்ன பண்றாங்க, சும்மா ஒரு 2000 தொழிலாளர்கள் களத்துல இறங்கி போராடி 13 நாள் இந்த போராட்டத்தை நடத்தி நம்ம எல்லாரையும் பேச வச்சு அரசையும் இறங்கி வர வச்சு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே பேச வச்சுட்டாங்க நேத்தெல்லாம்.
ம். ம். ஆமா.
இவ்வளவு பெரிய சாதனையை இந்த 2000 பேர் சாதாரண தொழிலாளர்கள் இந்த விஷயத்த பண்றாங்க.
ம்.
அந்த ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு இருக்கு, பொதுமக்களும் அவங்கள சப்போர்ட் பண்றாங்க.
ம். ம்.
இப்ப இதை எப்படி நீங்க பாதிக்காது அப்படின்ற மாதிரி சொல்ல முடியும்? சோ அவங்க மக்கள் இந்த எக்ஸ்டென்ட்டுக்கு ஏன் அவங்க போறாங்க முதல்ல, அதான் நான் கேள்வி.
ஆ. இல்ல, அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, ஏன் பாதிக்காதுன்னா, இப்ப இவங்களுடைய பிரதிநிதிகளா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிகா போன்ற கட்சிகளே 26ல ஸ்டாலின் தான் முதலமைச்சர் ஆகணும், ஒரு ஓட்டு கூட விசிகா செதறாதுன்னு சொல்லிட்டு டாக்டர் thiruma சொல்றாரு. கம்யூனிஸ்டுகளும் அதை ஆதரிக்க போறாங்க. அப்போ இந்த மக்களுடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன சொல்றாங்களோ அதுதானே இந்த மக்கள் கேட்பாங்க.
இன்னைக்கு அந்த மக்கள் கம்யூனிஸ்டுகளை மீறி, விசிகாவை மீறி, அரசை மீறி 13 நாள் ஏன் களத்துல வந்து போராடுறாங்க இன்னைக்கு?
ம். ஏன்னா அவங்களுக்கான பிரச்சனையா வழி இருக்கு.
ஏன்னா அவங்களுக்கான பிரச்சனை அவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு. இப்போ நீங்க ஒரு பூனைய கார்னர்ல அப்படியே புஷ் பண்றீங்கன்னா நம்மளை கடிக்க வந்துடும் அது.
ஆமா. ம். கண்டிப்பா.
இப்போ இந்த மக்களுக்கும் ஒரு லிமிட் இருக்கு, இவங்க சாதாரணமாக தான் போவாங்க.
ம்.
ஆனா நீங்க எக்ஸ்ட்ரீமா அவங்களால வாழவே முடியாது அப்படின்ற ஒரு சூழலுக்கு நீங்க அவங்களை தள்ளும் போது வெடிச்சு சிதறாங்க இல்லையா?
ம். ஆ.
ஸோ அவங்க விசிகாவை மீறி கம்யூனிஸ்டை மீறிலாம் அவங்களை செயல்பட முடியுது, அவங்கள நம்பியும் அவங்க கிடையாது. ஸோ நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த மக்களால இவ்வளவு பெரிய சேஞ்சை பண்ணி இவ்வளவு பெரிய ஒரு அரசுக்கு எதிராக நிற்க முடியுதுன்னா கண்டிப்பா அது எலெக்ஷன்ல பிரதிபலிக்கும்.
Chennai யில எங்கேயோ ஒரு 2000 பேர் தொழிலாளி பாதிக்கப்படுறதுனால இது ஆட்சி மாற்றத்துக்கு வந்து எப்படி வழிவகுக்கும்?
இது எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும், மற்ற தொழிலாளர்களுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன்.
ஆ.
இன்னைக்கு பாருங்க, இப்ப இந்த மக்கள் போராடினதுக்கு அப்புறம் மற்ற தொழிலாளர்களும் போராடுறாங்க.
கடலூர்ல இதே தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்றாங்க.
கடலூர்ல, ராமநாதபுரம்ல, கோயம்புத்தூர்ல, நிறைய பகுதிகளில் போராடுறாங்க.
ம். ம். ம்.
அரசு ஊழியர்கள் சங்கம் வந்து இவங்களை சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. இதெல்லாம் ஏன் அவங்க பண்றாங்க?
ம்.
இவங்க ஃபேஸ் பண்ற அதே ப்ராப்ளம் அவங்களும் ஃபேஸ் பண்றாங்க. இவங்களுக்கு எப்படி வாக்குறுதியை கொடுத்து கவர்மெண்ட் ஏமாத்தினாங்களோ, திமுக ஏமாத்தினாங்களோ, அதே மாதிரி அவங்களும் ஏமாற்றப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களும் சொல்ற விஷயம் என்ன, 4 வருஷமா நாங்களும் கேட்டுட்டு தான் இருக்கோம், எங்களையும் ஏமாத்திருக்காங்க, 26ல நாங்க பாடம் கற்பிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
ஜனநாயகத்துல ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பவர் இருக்குங்க.
ம்.
நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ரிசல்ட்ல அது ரிஃப்ளெக்ட் ஆகும். இந்த மக்கள்ன்றது இவங்க மட்டும் கிடையாது, இதே மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அதனாலதான் கவர்மெண்ட் ரொம்ப டஃபா டீல் பண்றாங்க. ஆனா நீங்க கழுத்தை பிடிச்சி நெரிச்செல்லாம் ஓட்டு போட வைக்க முடியாது. ஓட்டு போடுறது அவன் ஃப்ரீயா தானே போடுவான்.
ம். ம்.
டெஃபினட்டா இதெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்தும்.
ஒரு ஊடகவியலாளரா நீங்க வந்து ஆட்சி மாற்றம் நிகழும்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு ஒரு ஆட்சி மாற்றம்ன்றது திராவிட கட்சிகளுக்குள்ளேயே ஆட்சி மாற்றம் நடந்துட்டு இருக்குல்ல இந்த லாஸ்ட் ஒரு 40-50 இயர்ஸ்.
ஆமா, ஆமா.
எனக்கு அதுல பெரிய உடன்பாடு இல்லை. எனக்கு என்னன்னா ஒரு பெரிய ஒரு அரசியல் மாற்றமே நடக்கணும் அப்படின்றதான் என்னோட.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, இதே திமுக அரசு திரும்பியும் வரணும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்கிறேன்.
ஒரு வகையில பார்த்தா நிரந்தரமான ஒரு மாற்றம் வேணும்னா திமுக அரசு 2 தடவை வர்றது நல்லதுதான்.
ஏன் அப்பதான் மக்கள் வந்து இன்னும் பாதிப்படைஞ்சு இதுக்கப்புறம் இப்படிப்பட்ட ஆட்சி வேணாம்னு முடிவு பண்றாங்களா?
அப்பதான் மக்களுக்கு ஒரு ஒரு கோபம் வரும், ஒரு விழிப்புணர்வு வரும்.
ஆஹா.
அதான் நான் எப்பவும் என் நண்பர்கள்ட்டெல்லாம் சொல்லுவேன், 2 தடவை திமுக கன்ஃபியூஸாக ஜெயிக்கிறாங்கன்னா அது திமுகவுக்கு நல்லதில்லை.
ம்.
ஏன்னா ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டைம் திமுக பவருக்கு வந்ததுக்கப்புறம் செகண்ட் டைமும் ஜெயிக்கிறாங்க அவங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
ம்.
மக்களுக்கு ஏற்பட்ட அதிருப்தியில புதுசாக அதிமுகன்ற ஒரு புது பொலிட்டிக்கல் ஃபோர்ஸை கிரியேட் பண்றாங்க. அது எம்ஜிஆர் தனியாக உருவாக்கல, அதை அதுக்கான தேவை இருந்தது.
ம். ம்.
ஏன்னா இவங்க பண்ண அட்டூழியம் அந்த மாதிரி, இவங்க ரொம்ப அட்டூழியம் பண்ணும்போது புது பொலிட்டிக்கல் ஃபோர்ஸுக்கான தேவை, இவனை கவுண்டர் பண்றதுக்கு இன்னொரு ஃபோர்ஸ் தேவைப்படுது, புது கட்சி உருவாகுது.
ம். ஆ.
அப்ப அன்னைக்கு அவங்கெல்லாம் மக்கள் தலைவர்களா இருந்தாங்க, பேச்சாளர்களா இருந்தாங்க, பெரிய கரிஸ்மேட்டிக்கான லீடர்ஸா இருந்தாங்க. அவங்கள மீறியே புது ஒரு ஃபோர்ஸை உருவாக்க முடியுது.
ம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய லீடர்ஸ்லாம் எடுத்துக்கோங்க, திமுகல அந்த மாதிரியான லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் கிடையாது.
ம்.
ஆனா கரப்ஷன் ரொம்ப அதிகமா இருக்கு. 5 இயர்ஸ் தாண்டி 10 இயர்ஸ் கண்டிஷன் நடந்ததுன்னா தமிழ் மக்கள் தாங்க மாட்டாங்க. ப்ளஸ் இன்னைக்கே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளோட ஸ்டேட்டோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கு.
ம். ம். ம்.
இது நெக்ஸ்ட் டைம் ஆட்சிக்கு வரவங்களுக்கு நிறைய தலைவலி இருக்குங்க.
ம்ஹ்ம்.
இந்த மாதிரி ஸ்மூத்தா நடக்க முடியாது. நீங்க ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் நீங்க நிறைய ப்ராமிஸ் பண்ணி நிறைய இலவசங்கள்லாம் கொடுக்குறீங்க. இன்னைக்கே பாருங்க, உரிமை தொகை கொடுக்குறாங்க, இலவசங்கள் கொடுக்குறாங்க, சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த தொழிலாளர்களுக்கு நியாயமா கொடுக்க வேண்டிய சம்பளத்தை உங்களால கொடுக்க முடியல. ஆனா நீங்க எலெக்ஷன்ல ஓட்டு வாங்குறதுக்காக மாசம் மாசம் 1000 ரூபாய் பெண்கள் கொடுக்குறீங்க ஃப்ரீ.
வேற 1500 எக்ஸ்ட்ரா ஏத்த போறாங்க.
ஆமா, நீங்க இப்படிலாம் ஏத்துனீங்கன்னா இந்த எலெக்ஷன்ல ஜெயிப்பீங்க.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆகும்? இன்னைக்கு குளோபலா இந்த லாஸ்ட் 30 இயர்ஸ்ல நமக்கு நல்லா குரோத் வந்திருக்கு. இது காரணம் இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் கிடையாது. நம்ம குளோபலைசேஷன்ல ஒரு பார்ட்டா மாறுறோம், அது நம்மளோட வெல்த் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகுது.
ஆமா. அது முக்கியமான காரணம்.
ஆனா இப்ப குளோபலைசேஷன் முன்னாடி மாதிரி ஒர்க் ஆக ஆரம்பிக்கல, ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஸோ எக்கனாமிக் ப்ரெஷர்லாம் நிறைய இருக்கு. முன்னாடி மாதிரி நீங்க வெறித்தனமா இந்த மாதிரி ஃப்ரீயா அதை இதெல்லாம் கொடுத்தெல்லாம் வண்டியை ஓட்ட முடியாது.
ம்ஹ்ம்.
இப்படி பண்ணும்போது ஏதோ ஒரு பாயிண்ட்ல நீங்க பெருசா சிக்குவீங்க. ஒண்ணு, உங்களோட ஓவரால் எக்ஸ்பென்ஸ் அதிகமாயிட்டு இருக்கு, ஃபியூச்சர்ல உங்களுக்கு அதுக்கு ஏத்த மாதிரியான இன்கம் வராது.
ம். ம்.
ரஷ்யால இப்படிதான் நடந்தது ஒரு காலத்துல. சோவியத் யூனியன் இருந்தப்ப இப்படிதான் எல்லாம் ஃப்ரீ, அது ஃப்ரீ, இது ஃப்ரீ, இந்த சலுகை அந்த மானியம்னு கொடுத்துட்டு இருந்தாங்க.
எண்ணெய் ஆயில் மணி இருக்குல்ல, வர வரைக்கும் நல்லா ஸ்மூத்தா வண்டி ஓடிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு பாயிண்ட்ல ஆயில் பிரைஸ்லாம் கிராஷ் ஆகும்போது கையில இன்கம் இல்லை அவனுக்கு.
ம்.
அப்புறம் இந்த சிஸ்டம் அவனால ரன் பண்ண முடியல. இந்த சிஸ்டம் வந்து பெரிய எக்ஸ்பென்சிவான சிஸ்டம், கவர்மெண்ட் தான் எல்லாத்தையுமே ஃபண்ட் பண்ணும்.
ம்.
அப்ப திவால் ஆயிட்டாங்க.
இப்போ மாற்றம்னு சொல்லிட்டு வரக்கூடிய நாம் தமிழரோ தவெகவோ வருகின்ற 2026 தேர்தலில் மக்கள் பெரும்பான்மையாக வாக்களிச்சு அவங்க முதலமைச்சர் ஆக்க போறது இல்லை அப்படின்றது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா திமுகன்ற ஒரு ஆட்சியை வீழ்த்தணும் அப்படின்னா அதுக்கு அதிமுக தான் இங்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு டூல். ஆனா அதிமுக பாஜக கூட இருக்கு. பாஜக உள்ள வந்துருமே பரவாயில்லையா அதிமுக ஓட்டு போட்டான்னு ஒரு அச்சம் இருக்கு இல்லையா?
இப்போ என்னை பொறுத்தளவுல பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ம்.
தமிழ்நாட்டில் அதுக்கான சூழல் கிடையாது.
ம்.
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு பிரத்யேக குணம் இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். பாஜக தமிழ்நாட்டில் வர்றதுக்கு எவ்வளோ நாள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, எத்தனை ஆண்டுகள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க?
பல வருஷமா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
30-40 இயர்ஸாக முயற்சி பண்றாங்கன்னு சொல்லலாமா?
ஆமா.
30 இயர்ஸ் வச்சுக்கலாம்.
ம்.
முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, முயற்சி பண்றாங்க.
ம். ம்.
லாஸ்ட் ஒரு 10-12 இயர்ஸாக அவங்க பவர்ல இருக்காங்க. 2014லேருந்து பவர்ல இருக்காங்க.
ம்.
3 டைம்ஸ் அவங்க பவர் ஜெயிச்சிருக்காங்க. கண்டினியூஸாக லோக்சபா எலெக்ஷன்ஸ்ல ஜெயிச்சிருக்காங்க. அது எவ்வளோ பெரிய பவர். அது போக இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி ஸ்டேட்ஸ்ல அவங்க பவர்ல இருக்காங்க.
ஆமா. ஆமா.
தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடக்கும்போது PM வராரு, ஹோம் மினிஸ்டர் வராரு, மற்ற ஸ்டேட்ஸ் வந்து சிஎம்ஸ் வராங்க, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இறக்குறீங்க. இவ்வளோ எஃபோர்ட் போட்டதுக்கு அப்புறம் போன எலெக்ஷன்ல 24ல பாஜக 10% ஓட்டு வாங்குறாங்க.
ம்.
நாம் தமிழர் கட்சின்னு ஒரு சின்ன கட்சி 2016ல ஃபர்ஸ்ட் டைமா கண்டெஸ்ட் பண்றாங்க.
ம்.
8 வருஷத்துல 8% ஓட்டு வாங்குறாங்க. அலைன்ஸே வைக்கல, இந்த மாதிரியான பணபலம் இல்லை, அதிகார பலம் இல்லை, எதுவும் இல்லை. நீங்க இவ்வளோ எஃபோர்ட் போட்டு பாஜகவால 10% தான் வாங்க முடியுது. இந்த கட்சியால எந்த எஃபோர்ட்டும் போடாம தமிழ் மக்களோட சப்போர்ட்டை மட்டுமே வைத்து அவங்களால 8% ஓட்டு வாங்க முடியுது. அது காட்டக்கூடிய விஷயம் என்ன?
ம்.
இந்த மண்ணுக்கான அரசியல் அவங்க கையில இல்லை.
ம்.
இந்த மண்ணுக்கான அரசியல் அவங்க கையில இல்லைன்றத போது அதை நீங்க என்னதான் கஷ்டப்பட்டு அதை உள்ள புகுத்தினாலும் அது ஒரு பாயிண்ட் வரைக்கும் தான் போகும், அதுக்கு மேல அது போகாது.
ம்.
ஸோ பாஜக வட இந்திய மக்களுக்காக அந்த பகுதியில உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. அந்த கட்சியால இந்த இடத்துல பூர முடியாது.
அப்ப இது ஒரு பூச்சாண்டியா இது பிஜேபி உள்ள வந்துருன்னு சொல்றது?
கண்டிப்பா பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள வராதுன்றது நம்மளை விட திமுகவுக்கு நல்லா தெரியும்.
ஆ.
இது ஒரு அரசியல் தான்.
ம்.
2014ல இருந்து திமுக இதை ஸ்ட்ராட்டஜிக்கலா கையில் எடுக்கிறாங்க.
ஈவன் அவங்க ஜெயிச்சதுக்குமே இதுதான் காரணம்.
கண்டிப்பா இதை விட்டா வேற எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. அவங்களோட ஒரே அரசியல் பாஜக எதிர்ப்பு தான். இதை ஒரு பாயிண்ட்ல தூக்கி போட்டுருவாங்க, புதுசா வேற விஷயத்தை கையில் எடுத்துருவாங்க.
ஏன்னா இப்ப நீட்டை ஒழிச்சிருன்னு சொன்னீங்க, ஒழிக்க முடியல.
ஆமா,
இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியுது ஒழிக்க முடியாதுன்னு எங்களை ஏமாத்திருக்கீங்க அப்படின்றது. வர எலெக்ஷன்லேயே பிஜேபி உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இதுவுமே வேலைக்கு ஆகாதுன்னு சொல்ல வரீங்களா?
இப்போ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இப்போ என்னன்னா 2014க்கு முன்னாடி தமிழ்நாட்டில் பெருசா மீடியாலாம் நீங்க பிஜேபி பார்க்க முடியாது.
ம்.
பிஜேபின்ற ஒரு கட்சி இருக்குன்றத பத்தியே பெருசா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் பேச மாட்டாங்க.
ம்.
2014ல பிஜேபி ஜெயிச்சதுக்கு அப்புறம் திமுக ஒரு வாய்ப்பை சென்ஸ் பண்றாங்க. பிஜேபி எதிர்ப்பு அரசியலுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. dmk USP என்னன்னா, ஒரு காலத்துல காங்கிரஸ் எதிர்த்தாங்க.
ஆமா, ஆமா.
காங்கிரஸ் பவர்ஃபுல்லா இருக்கும்போது சென்டர் வர்சஸ் ஸ்டேட் கேம் வந்து சண்டை போடுவாங்க. காங்கிரஸ் வீக் ஆகும்போது காங்கிரஸ் போய் ஐக்கியமாயிட்டாங்க, அவன் கவர்மெண்ட்லேயே போய் உட்காந்துக்கிட்டாங்க. இதுதான் திமுகவோட ஸ்ட்ராட்டஜி.
ம்.
சென்டர்ல ஒரு கவர்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருந்தா எதிர்த்து சண்டை போடணும், அவன் வீக் ஆயிட்டானா அவன் கூடயே உட்காந்து அது நம்ம சொல்ல வேண்டாம், பயங்கரமான வேலைகள்லாம் நடக்கும். ஓகேவா? யூபிஏ 1, 2ல அதுதான் நடந்தது. ஸோ இப்போ பிஜேபி ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஸ்ட்ராங்கா இருக்கும்போது இவங்க பிஜேபி எதிர்ப்பு அரசியலை கையில் எடுக்கிறாங்க. ஸோ 2014ல இருந்து அந்த அரசியல் வந்து சூப்பராக அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. பிஜேபி காரங்களை மீடியாக்கள் விட்டதே அவங்க தான்.
ம்.
இங்க இருக்கக்கூடிய மீடியா நிறுவனங்கள் எல்லாமே திமுகவோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. எல்லா நியூஸ் சேனல்ஸுமே ஏதோ ஒரு வகையில திமுகவோட நரேட்டிவ் தான் செட் பண்றாங்க. திமுக நினைச்சாங்கன்னா பிஜேபி மீடியாக்களை விடாம ஸ்டாப் பண்ணிருக்க முடியும். பட் எல்லா ஊடகங்கள்லையும் 2014ல இருந்து பிஜேபி காரங்களை கொண்டு வராங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஆன்டி பிஜேபி பாலிடிக்ஸை கையில் எடுக்கிறாங்க. ஆன்டி பிஜேபி பாலிடிக்ஸை கையில் எடுத்து ஏடிஎம்கேவோட ஓட்ஸை கொஞ்சம் லைட்டா உடைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பாயிண்ட் வரைக்கும் அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அதை ஹேண்டில் பண்றாங்க.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் 19ல இருந்து அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ண முடியல. இப்போ ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் dmk என்ன பண்றாங்கன்னா எதிர்கட்சியே பிஜேபின்ற மாதிரி வைக்கிறாங்க.
ம்.
அவங்களோட மெயின் நரேட்டிவே இப்ப dmk வர்சஸ் பிஜேபி. அப்படி நீங்க நரேட்டிவ் செட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், திமுக எதிர்ப்பாளர்கள் பாஜக தான் ஓட் போடுவாங்க.
ம்.
ரைட், இவன் தான் நிஜமான எதிரி போல திமுகவுக்குன்னு இங்க தான் ஓட் போடுவான். போன தடவை அதனாலதான் பிஜேபிக்கு ஓட்டு இன்க்ரீஸ் ஆச்சு. அது ஏதோ பிஜேபி பயங்கரமா ஒர்க் பண்ணால கிடையாது, திமுக செட் பண்ண நரேட்டிவ் ஏடிஎம்கேவை வீழ்த்துறதுக்காக dmk வர்சஸ் பிஜேபி அப்படின்ற ஒரு நரேட்டிவை செட் பண்ணாங்க.
ம்.
அப்படி செட் பண்ணும்போது ஆன்டி dmk ஓட்ஸ்லாம் இந்த பக்கம் கன்சாலிடேட் ஆயிருச்சு.
ம். ம்.
ஸோ பிஜேபியை வளர்த்து விட்டது திமுக தான். அதுல அவங்களுக்கு லாபமும் இருக்கு. அதனால அந்த விஷயத்த பண்றாங்க.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி நன்றி.